2026ல நீங்க voter ID கார்டுக்கு அப்ளை பண்ணணும்னா இதோ ஒரு முக்கியமான விஷயம். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் இப்போ முழுக்க மாறிடுச்சு. இப்போ இ-சைன் ப்ராசஸ் கடந்து போகணும். அதாவது ஆதார் மூலமா இ-சைன் பண்ணணும். சில ஸ்டேட்ஸ்ல இன்னும் ஒரு ரூல் இருக்கு. புதிய ஓட்டர் கார்டு எடுக்கணும்னா பேரண்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் பண்ணணும். இந்த வீடியோல நாம லேட்டஸ்ட் ப்ராசஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி புதிய சிஸ்டம்ல voter ID கார்டுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ரூவல் வேகமா கிடைக்கும், அப்புறம் பிளாஸ்டிக் பிவிசி கார்டு வீட்டுக்கே எப்படி வரும், எல்லாமே டீடைலா சொல்ல போறோம். முதல்ல பிரவுசர் ஓபன் பண்ணுங்க. அங்க voters ECIன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அபிஷியல் வெப்சைட் வரும். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயும் பின்ட் கமெண்ட்லயும் அந்த லிங்க் கொடுத்திருக்கோம். அங்க கிளிக் பண்ணினா டைரக்டா அந்த போர்ட்டலுக்கு போயிடலாம். இப்போ ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்காக நியூ ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுல கிளிக் பண்ணுங்க. இதுதான் புதிய voter registration form, form number 6. இப்போ இதுல அனெக்ஷர் டின்னு ஒரு பகுதியும் பூர்த்தி பண்ணணும். அதை எப்படி பூர்த்தி பண்ணணும்னு அடுத்த ஸ்டெப்ல பார்ப்போம். உங்க ஏஜ் 18 வயசு முடிஞ்சிருந்தா அல்லது இன்னும் சில மாதத்துல முடிஞ்சிட போறதுன்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்காக முதல்ல சைன் அப்னு இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அப்போ அந்த போர்ட்டலுக்குள் லாகின் பண்ணணும். அதுக்காக முதல்ல உங்க மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க ஜிமெயில் ஐடி என்டர் பண்ணணும். அதோட கூட கேப்சா கோட் வரும். அதை சரியாக டைப் பண்ணி கண்டினியூ கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க நேம் ஆதார்ல இருக்கும் மாதிரி என்டர் பண்ணணும். பிறகு ரெக்வெஸ்ட் ஓடிபின்னு இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணணும். அப்போ உங்க அக்கவுண்ட் கிரியேட் ஆகிடும். இப்போ அதே மொபைல் நம்பர்ல கேப்சா கோடு என்டர் பண்ணி லாகின் பண்ணலாம். அப்போவும் இன்னொரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணி வெரிஃபை அண்ட் லாகின்னு கிளிக் பண்ணணும். இப்போ நீங்க போர்ட்டலுக்குள்ள லாகின் ஆகிட்டீங்க. அங்க ஃபார்ம் நம்பர் 6 ஃபில் பண்ணணும். இதுதான் voter ID registration form. இத முழுக்க ஆன்லைன்ல பூர்த்தி பண்ணணும். முதல்ல உங்க ஸ்டேட் மாநிலத்தை லிஸ்ட்ல இருந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க டிஸ்ட்ரிக்ட தேர்ந்தெடுக்கணும். அப்போ அடுத்தது அசெம்பிளி கான்ஸ்டிடியூவன்சின்னு இருக்கும். அதாவது உங்க விதான் சபை பகுதி. இதுல உங்க நம்பர் தெரியலனா அந்த லிஸ்ட்ல இருக்க அதர் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி உங்க பகுதியிலிருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூவன்சி, அதாவது நாடாளுமன்ற பகுதி செக்ஷன்ல எதையும் மேனுவலா எழுத வேண்டிய அவசியம் இல்ல. அந்த கோட் தானா தானா அங்கே தோன்றும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்னு இருக்கும் டேப்ல கிளிக் பண்ணணும். அடுத்தது வரும் பர்சனல் இன்ஃபர்மேஷன் செக்ஷன். இங்க உங்க பெயர் என்டர் பண்ணணும். முதல்ல ஃபர்ஸ்ட் நேம், அடுத்தது மிடில் நேம் இருக்குன்னா அப்புறம் உங்க சர் நேம், உதாரணம் குப்தா, சுக்லா, சிங் மாதிரி இருந்தா அதையும் எழுதணும். நாம எப்படி எழுதணும்னு ஃபார்ம்லே எடுத்துக்காட்டாக காட்டியிருப்பாங்க. நீங்க பெயர் டைப் பண்ணும்போது அது ரீஜனல் லாங்குவேஜ்ல, அதாவது உங்க மாநில மொழியில தானாக காப்பி ஆகிடும். ஆனா சில சமயத்துல மாத்திரை அல்லது எழுத்து பிழை இருந்தா கீபோர்டு ஐகான்ல கிளிக் பண்ணி கையால சரி பண்ணலாம். சில சஜஷன்ஸ் கூட வரும். அவங்களிலிருந்து சரியானதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி பெயர் சரியாக எழுதிட்ட பிறகு அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அப்லோட் பண்ணணும். போட்டோவோட சைஸ் 4.5 centimetre cross 3.5 centimetre இருக்கணும். பேக்ரவுண்ட் சாதாரணமானதும் பிளெயின் வால் மாதிரி இருக்கணும். போட்டோ கிளியரா, முகம் தெளிவா இருக்கணும். இல்லன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகலாம். போட்டோவோட ஃபைல் சைஸ் 2 MBக்குள்ள இருக்கணும். இங்க இருந்து சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி போட்டோ அப்லோட் பண்ணலாம். தேவையெனில் போட்டோவை கிராப், ஜூம், ரொட்டேட் பண்ணியும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். போட்டோ சரியா இருக்குன்னா அதை நேரா செய்து சேவ் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அப்புறம் ஒரு மெசேஜ் வரும், ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டட் சக்சஸ்ஃபுல்லி. அதாவது போட்டோ சரியா அப்லோட் ஆகிடுச்சு, சரி, வேலிடேட் ஆனது சரி. அப்போ ஓகே கிளிக் பண்ணி அடுத்தது நெக்ஸ்ட் டேபுக்கு போயிடலாம். அடுத்த செக்ஷன் ரிலேட்டிவ் இன்ஃபர்மேஷன். மேல், பெண், குழந்தை, பெற்றோர். இங்க நீங்க உங்க அப்பா, அம்மா அல்லது லைஃப் பார்ட்னர், கணவன் மனைவி விவரத்துல ஒன்றை பதிவு பண்ணணும். உங்க கேஸுக்கு ஏற்றது எதுன்னு பார்த்து அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட பேரன் எழுதணும். நாம எப்படி நம்ம பெயர் எழுதணுமோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம், அப்புறம் சர்நேம் இருந்தா அதையும் சேர்த்து எழுதணும். அந்த பெயர் தானா தானா ரீஜனல் லாங்குவேஜ்ல காப்பி ஆகிடும். சின்ன பிழை இருந்தா கீபோர்டு ஐகான்ல கிளிக் பண்ணி திருத்தலாம். இப்போ அடுத்தது கான்டாக்ட் டீடைல்ஸ் செக்ஷன். ஐகான்ல கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணணும். அப்புறம் உங்க இமெயில் ஐடியும் சேர்த்து எழுதணும். வேணும்னா இதுக்கப்புறம் வரும் ஆதார் டீடைல்ஸ் செக்ஷனையும் தமிழ்ல அடுத்த ஸ்டெப்பா எழுதிடலாமா? அடுத்த ஸ்டெப் வந்து ஆதார் டீடைல்ஸ் செக்ஷன் தான்ப்பா. இங்க நீங்க கொடுக்கப்பட்டுள்ள ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி உங்க ஆதார் நம்பர் சரியாக என்டர் பண்ணணும். இப்போ ஆதார் மூலம் தான் ஆத்தென்டிகேஷன், அடையாள உறுதி. அதனால சரியான ஆதார் நம்பரையே போடணும். அதுக்கப்புறம் ஜெண்டர் செலக்ட் பண்ணணும். மேல், பெண் அல்லது அதர்ஸ். உங்க கேஸுக்கு ஏற்றது எதுனா அதையே தேர்ந்தெடுக்கணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த் போடணும், கேலண்டர் போடணும். அதுக்காக அந்த கேலண்டர் ஐகான்ல கிளிக் பண்ணி முதல்ல இயர், ஆண்டு, அப்புறம் மந்த், மாதம், அப்புறம் டேட், தேதி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க போடுற அந்த பிறந்த தேதிக்கான சான்றும் தரணும். ப்ரூஃப் ஆஃப் டேட் ஆஃப் பர்த்தையும் தரணும். ஓட்டர் ஐடி கார்டுக்காக இரண்டு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் தேவை. ஒன்று டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப், பிறந்த தேதி சான்று. இரண்டு அட்ரஸ் ப்ரூஃப், முகவரி சான்று. டாக்குமெண்ட் லிஸ்ட் கிளிக் பண்ணினா பல ஆப்ஷன்ஸ் வரும். Aadhaar card, PAN card, driving licence, high school mark sheet, birth certificate, பிறந்த சான்றிதழ். இதுல உங்ககிட்ட எது இருக்குன்னா அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். இங்க ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். டாக்குமெண்ட் JPG, PNG அல்லது PDF ஃபார்மேட்ல மட்டும் அப்லோட் பண்ணலாம். அதோட ஃபைல் சைஸ் 2 MBக்கு மேல் இருக்கக்கூடாது. சில டாக்குமெண்ட்ஸ் இரு பக்கமா இருக்கும். உதாரணத்துக்கு ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸ். இதுல front side and back side இரண்டையும் சேர்த்து அப்லோட் பண்ணணும். அதுக்காக அந்த இரண்டு சைட்ஸையும் merge பண்ணி ஒரு சிங்கிள் PDF file ஆக்கணும். பிறகு அந்த ஒரு ஃபைனல் ஃபைலை தான் அப்லோட் பண்ணணும். ஃபைல்ஸ் வேற வேற இருந்தா நீங்க ஆன்லைன் merge tools அல்லது அரசு டூல்ஸ் யூஸ் பண்ணி ஒரே சிங்கிள் ஃபைல் ஆக்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் அந்த ஃபைனல் ஃபைல் அப்லோட் பண்ணணும். சரி, இப்போ அடுத்த செக்ஷன் பிரசன்ட் அட்ரஸ் டீடைல்ஸ், அதாவது இப்போ நீங்க தங்குற முகவரி. இது நீங்க குடுக்கற ஆதார் கார்டுல இருப்பது போல தான் எழுதணும். முதல்ல உங்க ஹவுஸ் நம்பர், பில்டிங் நேம் அல்லது அபார்ட்மெண்ட் நேம் எழுதணும். அதுக்கப்புறம் உங்க ஸ்ட்ரீட் நேம் அல்லது ரோட் நேம், அதாவது நீங்க தங்குற தெருவின் பெயர், அதை எழுதணும். அடுத்தது வந்து அட்ரஸ் டீடைல்ஸ் கண்டினியூவேஷன். முதல்ல உங்க ஏரியா, மொஹல்லா, நகர் பெயர் எழுதணும், அதாவது நீங்க தங்குற பகுதியின் பெயர். அதுக்கப்புறம் வில்லேஜ், கிராமம் அல்லது சிட்டி, டவுன் பெயர் போடணும். பிறகு போஸ்ட் ஆபீஸ் நேம், உங்க பின்கோட், அப்புறம் தாலுகா பெயர் எழுதணும். அதுக்கப்புறம் உங்க டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம் லிஸ்ட்ல இருந்து செலக்ட் பண்ணணும். ஸ்டேட் முன்னாடியே ஆட்டோ செலக்ட் ஆயிருக்கும், அதனால அதை மாற்ற முடியாது. இப்போ அடுத்தது டாக்குமெண்ட் ப்ரூஃப், ஆவண சான்று செக்ஷன். இங்க நீங்க உங்க ரெசிடென்ஸ் ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட் வா: Aadhaar card, bank passbook, electricity, water, telephone bill, rent agreement, வாடகை ஒப்பந்தம், சேல் டீட், வீடு உரிமை சான்று. கவனிக்கணும், இப்போ ரெசிடென்ஸ் ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட் சில மாற்றம் தான் செல்லும். அதனால நீங்க கிட்ட இருக்கிற சரியான டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணணும். உதாரணத்துக்கு நீங்க ஆதார் கார்டு செலக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி, அந்த ஃபைல் சூஸ் பண்ணி ஓபன் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேப்க்கு போயிடலாம். இதோட உங்க அட்ரஸ் டீடைல்ஸ் வெற்றிகரமா பதிவாகிடும். எஸ். அடுத்த செக்ஷன் டிசபிலிட்டி, விகலாங்கத்துக்கான தகவல். யாருக்காவது உடல் ஊனம், குறைபாடு இருந்தா அதை இங்க சரியானபடி பதிவு பண்ணணும். அது பொருந்தாத நிலைனா அதை காலியாக விட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வர செக்ஷன் ஃபேமிலி மெம்பர் டீடைல்ஸ், குடும்ப உறுப்பினர் விவரம். இது ரொம்ப முக்கியமான பாகம். ஏன்னா இப்போ புதிய ஓட்டர் ஐடிக்காக அப்ளை பண்ணும்போது அந்த நபர் எந்த குடும்பத்தோட சம்பந்தப்பட்டவர்னு வெரிஃபை பண்ணுவாங்க. அதனால உங்க தந்தை, தாய், அண்ணன், தங்கை, சகோதரி இவர்களில் யாராவது ஏற்கனவே ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தா அவரோட பெயரை இங்க எழுதணும். முதல்ல அந்த குடும்ப உறுப்பினரின் பெயரை அது எப்படியோ ஓட்டர் லிஸ்ட் அல்லது அவரோட ஐடி கார்டுல இருக்கிற மாதிரியே எழுதணும். அடுத்து வர்றது ரிலேஷன்ஷிப் செக்ஷன். இங்க நீங்க அந்த குடும்பத்துல உள்ள உறவை தேர்ந்தெடுக்கணும். அதாவது இந்த ஓட்டர் கார்டுக்காக அப்ளை பண்ற ஆள் அந்த குடும்ப உறுப்பினருக்கு என்ன உறவு. அந்த ஆள் தந்தைனா ஃபாதர் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த குடும்ப உறுப்பினரின் EPIC number, voter ID number எழுதணும். பிறகு நெக்ஸ்ட் டேப்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வர்றது ஆனெக்ஷர் டி செக்ஷன் டாக்குமெண்ட். இது எல்லாருக்கும் வராது, சில ஸ்டேட்ஸ்ல மட்டும் வரும், போல பீகார் மாதிரி இடங்கள். அங்க முன்னாடி என்யூமரேஷன் ஃபார்ம் பூர்த்தி பண்ணி இருந்தால்தான் இது மேண்டட்டரி. நீங்க அப்படிப்பட்ட ஸ்டேட்ல இருந்திருந்தா இத பூர்த்தி பண்ணணும். இல்லைனா உங்ககிட்ட நேரடியா சப்மிட் ஆப்ஷன் வந்துரும்.
ஆனெக்ஷர் டில ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். அதாவது ஒரு கட் ஆஃப் டேட். உதாரணமா 1 ஜனவரி 2004. நீங்க பிறந்த தேதி அந்த தேதிக்கு பிறகு என்றா இந்த செக்ஷன் பூர்த்தி பண்ணணும். அதுக்கு முன்னாடி பிறந்திருந்தா இது ஆப்ளிகபிள் இல்ல. நேரடியா நெக்ஸ்ட் ஸ்டெப் போகலாம். இங்க கொஞ்சம் முக்கியமான தகவல்கள் கேட்பாங்க. பிறப்பு இந்தியாவுல ஆச்சா அல்லது இந்தியாவுக்கு வெளியா? வெளியா என்றா இந்தியன் சிட்டிசன்ஷிப் எப்படி பெற்றது? பிறந்த இடம் என்னன்னு எழுதணும். இந்தியாவுல ஆச்சா என்றா இந்தியா ஆப்ஷன் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு புதிய ஆப்ஷன் வரும், டாக்குமெண்ட் அப்லோட் செக்ஷன். இங்க நீங்க ஆதார் கார்டோ அல்லது பிறப்பு அல்லது அடையாளம் உறுதிப்படுத்துற வேறு எந்த அரசு டாக்குமெண்டோ அப்லோட் பண்ணலாம். லிஸ்ட்ல இருக்கிற சரியான டாக்குமெண்டை செலக்ட் பண்ணி சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி அந்த ஃபைலை அப்லோட் பண்ணணும். அது கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதுல கேட்பாங்க, உங்க அப்பா அம்மா இந்திய குடிமக்களா? அதுக்கு எஸ் செலக்ட் பண்ணணும். எஸ். அப்படி எஸ் செலக்ட் பண்ணீங்கன்னா அப்பா மற்றும் அம்மா இருவரோட டாக்குமெண்ட்ஸையும் அப்லோட் பண்ணணும். சாதாரணமா ஆதார் கார்டு போதும். மேலேயுள்ள பகுதியில அப்பாவோட ஆதார் கார்டு, அதுக்கு கீழே அம்மாவோட ஆதார் கார்டு அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வரும் சிக்னேச்சர் அல்லது தம்ப் இம்ப்ரெஷன் செக்ஷன். இதுக்காக ஒரு சுத்தமான வெற்று பேப்பர்ல உங்க சைனையோ அல்லது தம்ப் இம்ப்ரெஷனையும் போட்டு, அதோட ஒரு தெளிவான போட்டோ எடுத்து அதையே அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்க சைன் அல்லது தம்ப் இம்ப்ரெஷன் எடுத்திருந்தா அந்த படத்துல தேவையான பகுதியை மட்டும் கிராப் பண்ணணும். அதாவது சைன் இருக்கும் இடம் மட்டும் தெளிவா தெரியும் அளவுக்கு கிராப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி அந்த இமேஜ அப்லோட் பண்ணணும். இங்க கொஞ்சம் கவனிக்கணும். அந்த ஃபைல் சைஸ் 50 கேபில இருந்து 200 கேபிக்குள்ள இருக்கணும். அதுக்கு மேல் இருந்தா அப்லோட் ஆகாது. ஃபைல் ஃபார்மேட் JPG, JPEG மட்டுமே இருக்கணும். இந்த செக்ஷன் எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் வராது. சில ஸ்டேட்ஸ்ல போல பீகார் மட்டும் இது தற்போது அப்ளை ஆகுது. நீங்க உத்தரப்பிரதேஷ் அல்லது வேற ஸ்டேட்ல இருந்தா இந்த பார்ட் காணாம இருக்கலாம். அதுக்கப்புறம் வர்றது டிக்ளரேஷன். அதுக்காக சில டீடைல்ஸ் கேட்பாங்க. பிளேஸ் ஆஃப் பர்த், பிறந்த இடம், நீங்க எங்க பிறந்தீங்கன்னு எழுதணும். அந்த இடத்தோட வில்லேஜ், டவுன், ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட் இதையெல்லாம் செலக்ட் பண்ணணும். அந்த இடத்துல எப்போ இருந்து வசிக்கிறீங்கன்னு சொல்லணும். நீங்க குழந்தை பருவத்துல இருந்தே அங்க தங்கி இருந்தா அப்போ உங்க டேட் ஆஃப் பர்த் இயரை ஸ்டார்டிங் இயரா பதிவு பண்ணலாம். அதுக்கப்புறம் மந்த் அண்ட் இயர் செலக்ட் பண்ணணும். பிறகு பிளேஸ் செக்ஷன்ல நீங்க இப்போ எங்கிருந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்றீங்களோ அந்த கரண்ட் லொகேஷன் நேம் எழுதணும். டேட் ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிருக்கும். அதுல மாற்றம் தேவையில்லை. இப்போ last step, captcha code and OTP verification lock. அதுக்காக ஸ்கிரீன்ல வரும் கேப்சா கோடை சரியாக டைப் பண்ணணும். பிறகு ஜெனரேட் ஓடிபின்னு கிளிக் பண்ணுங்க.
உங்க மொபைல் நம்பர்ல ஒரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணி வெரிஃபை அண்ட் சப்மிட்னு கிளிக் பண்ணணும். இப்போ அடுத்த ஸ்டெப்ல ஒரு சம்மரி பேஜ் திறக்கும். அதுல நீங்க இதுவரைக்கும் ஃபில் பண்ணிய எல்லா டீடைல்ஸையும் காட்டும். பெயர், முகவரி, பிறந்த தேதி, குடும்ப தகவல்கள் எல்லாமே. இந்த பேஜை கவனமா செக் பண்ணணும். ஏன்னா இதுதான் ஓட்டர் ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன்ல லாஸ்ட் ஸ்டெப். ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அட்ரஸ் தவறு மாதிரி இருந்தா எடிட் அல்லது பேக் பட்டன் கிளிக் பண்ணி திருத்திக்கலாம். கீப் எடிட்டிங் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா திரும்ப போய் தேவையான மாற்றம் செய்யலாம். அனைத்தும் சரியாக இருக்கு என்றா அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி சேஃபா சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க பார்க்கலாம் இ சைன் ஆப்ஷன். இதுதான் உங்க அப்ளிகேஷனை ஆத்தென்டிகேட் பண்ணி ஃபைனலா சப்மிட் பண்ணும் ப்ராசஸ். இ சைன் பட்டன் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வரும் எஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. எஸ். இப்போ ஒரு புதிய பேஜ் ஓபன் ஆகும். அதுல உங்க ஆதார் நம்பர் 12 டிஜிட்ஸ் என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் ஓடிபி ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். டிஓடிபி என்னன்னு தெரியுமா? நீங்க மேடார் ஆப் யூஸ் பண்றீங்கன்னா அதுல ஓடிபி வராமலேயே வெரிஃபை பண்ணலாம். அதுதான் டிஓடிபி, டைம் பேஸ்ட் ஓடிபி. இங்க நம்ம ஆதார் ஓடிபியே சூஸ் பண்றோம். கெட் ஓடிபி கிளிக் பண்ணுங்க. உங்க ரெஜிஸ்டர் பண்ணிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணி ஐ ஹியர்பை அக்ரி பாக்ஸுக்கு டிக் வைக்கணும். எஸ். பிறகு சப்மிட் கிளிக் பண்ணுங்க. அப்போ சிறிது நேரம் லோடிங் வரும். இந்த நேரத்துல பேஜ் க்ளோஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க தானாகவே எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா போர்ட்டலுக்கு ரீடைரக்ட் ஆகுவீங்க. அங்க உங்க ஃபார்ம் சக்சஸ்ஃபுல்லி சப்மிட்டட் ஆனது கன்ஃபார்ம் ஆகும். எஸ். மேலே ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கூட வரும். அதுவே உங்க அப்ளிகேஷன் ஐடி. இதனால் நீங்க உங்க பக்கம் இருந்து எல்லா ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ உங்க பக்கம் வேற எந்த ஸ்டெப்பும் செய்ய வேண்டியது இல்லை. அடுத்த ஸ்டெப்ல டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் என்பதை கிளிக் பண்ணணும். அதுல உங்க பாவதி ஸ்லிப், அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணி சேஃபா சேவ் பண்ணிக்கோங்க. இது ஃபியூச்சர்ல ரொம்ப யூஸ் வரும். அதுக்கப்புறம் நீங்க மீண்டும் போர்ட்டலுக்கு போனா அங்க ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ற ஆப்ஷன் வரும். அதுல நீங்க முன்னாடி நோட் பண்ணிய ரெஃபரன்ஸ் நம்பர் என்டர் பண்ணணும். பிறகு சப்மிட் கிளிக் பண்ணினா உங்க கரண்ட் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் டிஸ்ப்ளே ஆகும். எஸ். எடுத்துக்காட்டாக இங்க நான் அப்ளை பண்ணது போல voter ID registration successfully complete ஆகி ஃபார்ம் சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பக்கமிருந்து வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் நடக்கும். அங்க உங்க அப்ளிகேஷனை பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசர் கிட்ட அசைன் பண்ணுவாங்க. அவர் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லாம் சரி இருந்தா அப்ரூவல் கொடுப்பார். உங்க அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆனதும் அதே போர்ட்டல்ல உங்க ஸ்டேட்டஸ் அப்டேட் ஆகி காட்டும். அதோடவே ஒரு புதிய ஆப்ஷன் வரும், டவுன்லோட் இ ஓட்டர் ஐடி. அதை கிளிக் பண்ணி உங்க டிஜிட்டல் ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அத மொபைல்லோ அல்லது லேப்டாப்லோ சேஃபா சேவ் வச்சுக்கலாம். இந்த இ ஓட்டர் ஐடியை நீங்க எலெக்ஷன்ல ஓட் போடுறதுக்குமே யூஸ் பண்ணலாம். பின்னாடி உங்க பிவிசி பிளாஸ்டிக் கார்டு, அதாவது பிசிக்கல் ஓட்டர் ஐடி நேராக உங்க முகவரிக்கு போஸ்ட் மூலம் வரும். இந்த ப்ராசஸ் சுமார் ஒரு மாதம் முதல் 1.5 மாதம் வரை ஆகும். அதுவரைக்கும் நீங்க உங்க இ ஓட்டர் ஐடியை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா இருங்க, சந்தோஷமா இருங்க. Good bye and Jai Hind.